ஒரு வழியா ஒரு வழியாக கூட்டின்னு வந்துட்டானுங்க. என்னடா இது, அந்த கரும்பு பிடிச்சது பிரெட் ஆம்லேட்டா? மணி என்னடா ஆகுது? மூணு மணிக்கு அவனா பிரெட் ஆம்லேட் போடுவானா? எவனுமே போட மாட்டான். தான் கத்துட்டானுங்க. எத்தனாவது கடைடா இது? நாலாவது கடையா மூணாவது கடையாடா? ஏன்டா இப்படி எனக்கு கூட்டின்னு வந்து சாவடிக்கிறீங்க? வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது, என்னன்னு தெரியல. என்ன ப்ரோ, என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கீங்க?
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
ப்ரோ, ஒரு பிரெட் ஆம்லேட்டுக்கு நாலு கடை தூக்கின்னு வந்துட்டீங்க. இங்கே பிரெட் ஆம்லேட் இருக்கா? இங்கே என்ன ஜிலேபி ஜாங்கிரி இருக்கா?
பிரெட் இருக்குது, ஆம்லேட் இருக்குது, நாம போட்டு
நம்ம போட்டு. ஐய், ஐஸ்கிரீம்லாம் பார்க்காத, எட்டவாயா? சளி பிடிச்சினுக்குறோம், எதுக்கு ஐஸ்கிரீம்? எட்டவா?
நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
உனக்கு உடம்பு சரியாம போயிட்டு எங்க உயிர் வாங்கிறதுக்கா?
இது யாருக்காச்சும் வேணுமாடா? உனக்கு இது ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கலாம்.
Cut off cut off.
இது ஒரு packet.
Cut off cut off.
வேற வேற எடி எது எடுத்தாலும் ரெண்டு பேர் சாரி. இது யாருன்னா வேணுமாடா?
இதுலையும் cut off cut off.
Surya, உனக்கு எந்த பண்ற வேணாம்?
சூர்யாவுக்கு புரோட்டீன் உள்ள பண்ணா கொடுங்க.
புரோட்டீன்
ஏ புரோட்டீன் பண்ண வேணுமாடா?
உடம்பு நல்லா வலுவாத்துக்கு சக்தி மித்ரா குடிங்க, தெம்பா இருக்கும்.
அதான் ஆல்ரெடி எடுத்து வச்சிட்டான்டா, இதை கேக்குறான். நான் எத்தனை பேர் கூட தான் எடுத்து சொல்லு.
நல்லா கதுக்குறா, எனக்கு ஒன்று பண்ணி எடுத்து விடாண்டா.
டேய், தண்ணி கிண்ணி குடுறா, செத்துக்கிட்டு தொலை போற.
எடுத்துப்பா, அசிங்கம் பார்த்துறாங்க.
இல்ல காப்பி வந்துருச்சு.
நான் உன்னை காப்பியே கேட்கலையா?
இது வந்து சிவப்பு கலர் பண்ணு ஜாமு. இதை நான் இப்போ தொட்டு சாப்பிட போறேன்.
என்ன கொடுமை சரவணன். ஆஸ்பத்திரி ரொட்டி எல்லாம் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு.
இங்க பாருங்களேன், குரங்கு மாதிரி இருக்கான். அவனை சொல்ல, அவனை காட்டுறேன்டா தெளிவா. ஏன்டா அப்படியே பாக்குறீங்க? கைஸ், தோ பாருங்க, மண்டையில ஒருத்தன் இவனை சொன்னேன். ஐ ஐ சத்தியமான உன்னை சொல்லடி, அவனை சொன்னேன்.
எங்கள் பண்ணு வேணாம். சரி, என்னதான் சொல்றீங்க பார்த்தா.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
அழகா அழகா.
அவனை காட்டுறா. வீட்ல இருந்து ஈசிஆர்ல கிளம்பி மணி பைபாஸ்ல வீட்டுக்கு போறாரு. இவரெல்லாம் டூருக்கு போனாங்க இவரெல்லாம்.
ஏன்னா ஒரு டீ ஷாப்பெல்லாம் போனேன் தப்பா.
டீ சாப்பிட மாடி வீட்டுக்கே போவான் குதிரை முட்டை. ஈசிஆர்ல இருந்து பைபாஸ்ல போறாரு மாடி வீட்டுக்கு.
உன்னை போல ஏன்னா ஒரு ஒன்பது இருக்கும் போனேன்.
மறுபடியும் விழுப்புரத்துல விழுப்புரத்துல இருந்து இந்த ரோடு வந்து மறுபடியும் பாண்டிச்சேரிக்கு திரும்பி போறாரு. ஒல்லாம் வச்சுட்டு டூருக்கு கூட்டு போறான் பாடுறா.
உன்னை போல ஆனா ரைட்டுங்க.
மண்டை மண்டை நீ மண்டை மடா.
ஐயா அதுக்குன்னு அதுக்குன்னு எங்கள் தலைவனை ரொம்ப அசிங்கப்படுத்துறீங்க.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ஆய் வெஸ்டர்னில் ஏறி உக்காந்து போக சொல்கிறேன் டே சூர்யா அவனா. எங்கே இங்கே பாருங்க, வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்காந்து போக தெரியாதுன்றத ஒரே காரணத்துக்காக போக தெரியாது முதல்ல அந்த நாய்க்கு கேட்டால் வந்துட்டு அதில் உட்காந்தா வராதான். இந்த மாதிரி ஒரு காரணத்தை சொல்லிட்டு எங்கேயோ ஓப்பன் பிளேஸில் போய் பேடுறதுக்கு போயிருக்கான். என்ன விஷயம்னா, எல்லாரும் போகிற பொதுவான ரூட்டுக்கு நாங்கள் போகல. இது வந்துட்டு நாங்கள் போகிற ரூட்டே வேறு. முதல்ல நாங்கள் போய் முடிச்சுட்டு அது என்ன ரூட்டுன்றதை நான் உங்ககிட்ட தெளிவாக சொல்கிறேன். ஆமாம் ஆமாம், வாங்க உட்காருங்க உட்காருங்க. வெஸ்டர்ன் ஏங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், உட்காருங்க உட்காருங்களேன், பக்கத்தில் வாங்களேன் ப்ளீஸ் ப்ளீஸ், பக்கத்து சிட் சிட்.
ம் டெல்.
மொதல் முறையாக வெஸ்டர்ன் டாய்லெட் போகிறீங்க, ரிவ்யூ சொல்லுங்கள்.
நான் ஆல்ரெடி போயிட்டேன்.
இல்லை இல்லை, நான் கேள்விப்பட்டேன்.
நீ கேள்விப்பட்டா
சொல்லு, வெஸ்டர்ன் டாய்லெட் எப்படி இருக்குது போகிறதுக்கு?
ஏய் நான் ஆல்ரெடி போயிட்டேன்டா.
நம்மளுது மாதிரி இருக்கா இல்லை எப்படி இருக்குது?
ஏய் லூஸ் இல்லையா?
ஆல்ரெடி போயிட்டடா, அதான் ரிவ்யூ ரிவ்யூ கேட்குறேன், எப்படி இருக்கு?
சேம்.
சேமா? என்னடா அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது? இதில் உக்காந்துட்டு போகிறேன், அங்கன்னா முட்டி போட்டு போவேன். இன்னும் வந்துட்டு எத்தனை கிலோமீட்டர் இருக்கு?
இன்னும் வந்து தோ கிலோமீட்டர்.
ஐயோ சாமி.
வந்து கடி ஜோக்கா அடிச்சு சாவடிக்கிறான் சொல்கிறா.
ஏய் ஏழு இன்னும் எழுபது கிலோமீட்டரா?
இன்னும் எழுபது தானே இருக்கு?
எழுபது தான் நினைக்கிறேன். இரு.
எழுபதுனா இப்போ எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் அந்த மாதிரி ட்ராவல் ஆகும்.
ஏழு மணிக்கெல்லாம் மேலே இருக்கணுமா? ஏழு மணிக்குள்ளே.
இன்னும் எத்தனை கிலோமீட்டரா?
தோ கிலோமீட்டர், எழுபத்தஞ்சு கிலோமீட்டர்.
இன்னும் எழுபத்தஞ்சு கிலோமீட்டரா?
ம்
ரெண்டரை மணி நேரம். சூப்பர்.
ரெண்டரை மணி நேரம்லாம் இல்லை, அடிச்சு ஓட்டினா சர் சர் சர்ன்னு போயினே இருக்கலாம்.
அச்சிலாம் ஓட்டம், நான் பொறுமையாகவே போவோம், என்ன அவசரம்?
எண்பதுலேயே போகலாம். இவர் தாங்க பேண்டில் பேண்டிலே போயிட்டாரு.
என்னடா போயிட்டியா?
இப்போ தூக்கி போய்
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஏடா சூர்யா, ஏய் அவன் என்ன சொல்லுவாரான், என்ன பேடுற விஷயத்தையும் மாடா இப்படி பப்ளிக்காக போடுவீங்க?
கொல்லிமேட்டில் போயிட்டு போயிட்டு வர்றாரு. கேட்டால் லெட்டின்ல பேல வராதான். ஏ வந்துட்டா பாரு, போ போயிட்டு வர.
இன்னும் சொர்க்கம் மாதிரி இருக்குதுடா இதுல பார்க்கக்குள்ள.
ரூட்டு தான், இந்த ரூட்டு தான் போ.
ஃபர்ஸ்ட் கியர்ல போட்டு ஓட்டான்டா. காய்ஸ், என் ஃப்ரெண்டுக்கு வண்டி ஓட்ட தெரியல காய்ஸ்.
அட்வென்ச்சரை பாப்பீங்கடா இன்னைக்கு. ஆரம்பம் காய்ஸ், ஆரம்பம், வேட்டை ஆரம்பம். வாங்க.
என்ட்ரி ஆரம்பம். இதுக்கப்புறம் தான் வாழ்க்கை நாசமா போக போகுது. ஃபர்ஸ்ட் கியர்ல வச்சு ஓட்டுறேன். ஐயோ
கௌதம வார்த்தை பார்த்தல இது.
டேய் என்னடா புறம்போக்கு இடத்துல பட்டா போட்ட மாதிரி உட்காந்துட்டு இருக்கிற?
ஏய் நாங்கள் வரும்போது ஆஃப் ரோடு
ஒரு தரமான வழி போயிட்டு இருக்கோம்.
சரியான
adventurous route it's begins bro.
த்ரில்லான ஒரு ரூட்டு பார்க்கணுமா தாராளமாக இந்த சைடு வரலாம். ஆனால் சேஃப்டி ஃபர்ஸ்ட்டு, சேஃப்டி தான் முக்கியம்.
Guys சத்தியமா உயிரை கையில பிடிக்க வைக்கிறானுங்க கைஸ். கை வலிக்குது கைஸ்.
பாரு ஆக்சிடென்ட் போ கோ ஸ்லோ கோ ஸ்லோ.
ஏன்டா வண்டி முக்க விட்டுட்டு இருக்க?
வண்டி வருதுடா, வண்டி நூத்துறா. ஆய் நான் இப்பயும் சொல்கிறேன், தயவு செஞ்சு ஃபர்ஸ்ட் கியர்லேயே போங்க. டேய் ஆய் ஆய் டேய் ஆய் இந்த ரோடு ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும் ஏழுமலை.
ஏய் நான் வழி விட்டு நவுந்துன்றா வாடி.
ஃபர்ஸ்ட் கியரில் மட்டும் போடி. ஐய் ஃபர்ஸ்ட் கியரில் மட்டும் போ. ஐய்
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பாருமா.
கியரில் மட்டும் போ, இந்த ரோடு ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும்.
சரி நீயே முக்கி முக்கி ஓட்டுற.
அதான் சொன்னலடா, நாங்கள் இந்த வழியாக தாண்டே வந்தோம் கவி. இதான் அந்த வழி, இதான் இதாண்டே அந்த வழி.
ஓட்டா சத்தியமா டேய். ஆனா சூத்துற தீ இல்லடே எனக்கு ஒரு செகண்ட் நீ பண்ணது.
ஏதோ காலை வச்சாட்ட புடிக்க முடியாது.
ஐயோ ஐயோ
ஆமா அந்த சரி இவன் ஏன் ஒண்ணா
ரிவேர்ஸ் ரிவேர்ஸ் வந்துருண்டா. டேய் சர்வல்ரா இது. உன் வண்டிக்கு என்னடா ஆச்சு? எதுவும் ஆகலல்ல?
வண்டியே தான் ஆகல. ஏ அது ஏற்கனவே உடஞ்சிருந்தது.
ஏழுமலை
நக்கல் வாழ்க்கை சிக்கல்.
சத்தியமாக சொல்கிறேன், இதோட மோசமாக இருக்கும், நான் சொல்லிட்டேன்.
வண்டியை மட்டும் பார்த்து போடா.
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
ஏறும் இதுக்கப்புறம்.
டேய் நம்பர் பிளேட் மட்டும் தான் ஆச்சு, வேற எதுவும் ஆகல.
ஃபஸ்ட்டு இங்கே பாரு, ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கியரில் மட்டும் ஓட்டு.
அது பார்த்துக்கலாம். பின்னால வரக்கூடாது பையா.
தெய்வமே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
இப்போ வந்து நாங்கள் ஒரு ஒரு மோசமான ரோட்டில் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். கர்ணம் தப்பினால் மரணம். இப்போதான் ஒரு சம்பவம் ஆச்சு. குறுக்குல ஒருத்தன் வந்து ஊன்ட்டான். செம்ம பயம், ஒன்றுமே பண்ண முடியல கைஸ். இப்போதான் ஏந்துக்கிறோம். என்ன பயன்றீங்க? ஐயோயோ, ரோடு பின்னாடி பாருங்க கைஸ். டே சருவுல் தான் ஃபர்ஸ்ட் கியரில் மட்டும் ஓட்டல, காலி காலி.
என்னண்ணா படம் வேற மாதிரி இருக்குண்ணா. இது கதையாக்குது. இது உங்க அம்மால பைக் ஸ்டண்டிங் பண்ற மாதிரி இல்லையோ, உங்க அம்மால எல்லாம் மாறி இருக்குது இங்க.